ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
முல்லைப் பெரியாறு அணைக்கு பதில் புதிய அணை கட்ட வேண்டும் என மக்களவையில் காங்கிரஸ் எம்பி ஹிபி ஏடன் பேசுகையில் திமுக எம்பிக்கள் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாக இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைப் பெரியாறு அணைக்கு பதில் புதிய அணை கட்ட வேண்டும் என கேரளா நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. இதற்காக அந்த அணை பலவீனமாக இருக்கிறது, நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என அடிக்கடி சொல்லி வருகிறது. ஆனால் அணை பலமாக இருப்பதால் புதிய அணை தேவையில்லை என்று தமிழக அரசு திட்டவட்டமாக சொல்லி வருகிறது. நிபுணர்கள் ஆய்விலும் அணை பலமாக இருப்பது தெரியவந்துள்ளது. இந்த சூழலில் சமீபத்தில் நடந்த மக்களவை கூட்டத்தொடரில் பேசிய காங்கிரஸ் எம்பி ஹிபி ஏடன், முல்லை பெரியாறு அணைக்கு பதிலாக புதிய அணை கட்ட வேண்டும். முல்லை பெரியாறு அணையால் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்திற்கு தண்ணீர், கேரளாவிற்கு பாதுகாப்பு என்பதே எங்களின் குறிக்கோள் என்று தெரிவித்தார். தமிழகத்தின் நலனுக்கு எதிராக கேரள காங்கிரஸ் எம்பி பேசுகையில் திமுக கூட்டணி எம்பிக்கள் 40 பேரும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் அமைதியாக இருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.